திருவாடானை யூனியனில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிகள், அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசின் சார்பில் தேசிய திறனாய்வுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு திருவாடானை யூனியனில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட 8ஆம் வகுப்பு மாணவர்கள் தேசிய திறனாய்வுத் தேர்வு எழுதினர். இதில் தொண்டி அருகே உள்ள கொடிப்பங்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவி அபிநயாஸ்ரீ, முள்ளிமுனை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவன் முகுந்தன், பழங்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவி ஐஸ்வர்யா, திணையத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவி கார்த்திகா, குருவிலாங்குடி RC நடுநிலைப்பள்ளி மாணவன் அரவிந்த் வர்ஷன், மாணவி ரோஷினி ஆகிய 6 மாணவ மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களுக்கு மத்திய அரசின் சார்பில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாதம் ரூபாய் 1000 வீதம் ரூபாய் 48,000 அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் புல்லாணி, ஆரோக்கியசாமி ஆகியோர் தெரிவித்தனர். தேசிய திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் மற்றும் இவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் பிரின்ஸ் ஆரோக்கியராஜ் மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினர்.